டேய் இறங்குடா கீழே. ராஸ்கல், எனக்கே கட்டல இடம் பத்தல, நீ வேறு கட்டல ஏறி படுக்கணுங்கிறியா? நோ, இறங்கு கீழே. கடிக்க வர்ற நீ ஏன்? கட்டில் எனக்கு வேணும், போ அவுட். டேய் எந்திரி, இறங்கு, கட்டில விட்டு எந்திரி. அப்படியே உரளி பிடிச்சிருவேன் பார்த்துக்க. ஆளு சைஸு பாரு. இறங்கு கீழே, இறங்கு. நோ போ, கட்டில் எனக்கு வேணும், போ. நீ போய் உன் கட்டில் படு, உன் கட்டில் போய் படு. என் கட்டிலுக்கு எதுக்கு வர்ற? போ, உன் கட்டிலுக்கு போடா, உன் கட்டிலுக்கு போ. இந்த உன் பெட்டுக்கு போ, உன் பெட்டுக்கு போ. அடி வாங்குவ, என் கட்டில் ஏறினா அடி வாங்குவ. மாடு கத்துது பாரு, போ, போய் என்னன்னு பார்த்துட்டு வா. ஆள் சைஸ் பாரு, நரிக்குட்டியாட்டவே இருக்கிறான் அவன் மூஞ்சி. சிக்கு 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 sick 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 புத் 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 புத். ஏ பெல்ட்டை போட தோலெல்லாம் தொங்குதுடா. கம்முன்னு சிவனேன்னு இருந்திருந்தீங்கன்னா பெல்ட்டு மாட்டியிருக்க மாட்டான்ல. ஆ? கட்டி வைக்காமல் ஃப்ரீயாக சுற்றிட்டு இருந்திருக்கலாம். நீ ஊரெல்லாம் சுற்றுறா, அடுத்த தோட்டத்துக்குள்ளே போகிற. ஆ? என்ன வேலைக்கு போகிற அடுத்த தோட்டத்துக்கு? நம்ம தோட்டத்துக்கு பார்த்துட்டு இருந்தா பத்தலையா? உனக்கு ஓவர் டியூட்டி வேறு வேணுமா? ஹேய், என்னது அது? என்னடா அது? பாரு, என்னன்னு பார்த்துட்டு வா. கீழே இறங்கி போய் பாரு, போ போ, போய் பார்த்துட்டு வா. போ, படு, படு, இங்கேயே படுடா, படு. நீ எல்லாம் ஏண்டா இப்படி ஓசை போட்டு பீஸ் பீஸாக கடிச்சு வச்சிருக்கிறியே? ஆ? தென்னை மரத்துக்கு எதில் தண்ணி விடுறது? இப்படி பீஸ் பண்ணி வச்சிருக்கிற ஏண்டா? இங்கே தள்ளு, எத்தனை பீஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். போ, அந்த பக்கம் போ, போ.
எத்தனை பீஸ் ஆக்கி வச்சுக்கிற? பீஸ் பீஸாக ஒன்று, இங்கிட்ட ஒரு பீஸ், 2, 3, 4, 5, 6, 7 பீஸ். ஒரு ஓஸு என்ன விலை தெரியுமா? இப்படி 7 பீஸாக பீஸ் பண்ணி வச்சுருக்கிற. அறிவு இருக்கா உனக்கு? ஆ? சின்ன பையன் சின்ன பையன் சொல்லி கொஞ்சிட்டு இருக்க, நீ எத்தனை சேட்டை பண்ணிட்டு இருக்க? ஆ? பல்லு போயிருடா. இங்கே ஆ காமி, ஆ காமி, பல்லு போயிரு. அப்பா டேய், இப்படிதான் கடிச்சு உடச்சியா? இப்படிதான் கடிச்சு உடச்சியா? விடுறேன் ஆளை எத்தாச்சோட்ட ஆளு, நீ ஓசை விட மாட்டேங்கிற பத்தியா? விடுடா. டேய் ஓஸ் குடு, விடு, விடுடா. ஏய் விட்றா. பா பா, கிட்ட வந்து அடிப்பேன், கிட்ட வந்து இந்த ஓசாலேயே அடிப்பேன். போ. பேட் பாய். <laughs> குட் பாயா நீ? நீ குட் பாயா? நீ குட் பாயா? ஓசை கடிச்சு ஒடிச்சு போட்டு நீ குட் பாயா? குட் பாயா நீ? சொல்லு. நீ நெசமா குட் பாய். பேட் பாய்ன்னு சொன்னாலே ஓசை கீழே போட்டு வரையில அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீ ஓசை கடிக்காம இல்லை இருந்திருக்கணும். சொல்லி வாய முள்ள திருப்பி கடிக்கிற. இதை பிடுங்கிட்டா எப்படி அடிப்பான்னா? அடிக்க மாட்டேன்ற தைரியம். ஆ அப்போ புது ஓசை வாங்கிட்டு வர போயிருக்கிறாங்க, நாளைக்கு அதையும் கடிச்சு தூக்கி எறிய. டேய் போ, எங்கேயோ போ, போ, அங்கிட்ட எங்கிட்ட போய் விளையாடு போ. என்கிட்ட வராத. பேட் பாய், என்கிட்ட வராத. நோ, என்கிட்ட பேசாத. பா என்ன டேய், என்னடா முறுக்கு மாதிரி படக்கு படக்குன்னு சவுண்டு கேட்குது? ப்ரௌனி ரொம்ப கெட்டு போயிட்டடா நீ. ஆ.
டேய், அப்பா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவாங்கடா, ஏன்டா இதை சாப்பிட்டுட்டு இருக்க?